என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. அப்ப இதையும் நமக்கு ஜாதகத்திலே தீர்மானிக்கிறதா? தீர்மானிக்கிறது. எங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு என்னுடைய வளர்ச்சி தடைபட்டு போனது அப்படின்னு சொல்றவங்களா இருப்பாங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், இருக்கிறத வச்சு பார்த்துக்க, இருக்கிறத வச்சு பார்த்துக்க, இப்படி சொல்லி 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 என்னை உட்கார வச்சு என்னால் மேலே ஒரு இடத்துக்கு போக முடியல, ஒரு பெரிய லெவலுக்கு போக முடியாமல் பண்ணிட்டாங்களே, இது என்ன பண்ண எனக்கு புரியலையே அப்படின்னு கூட தோணும். இப்போ இந்த இடங்கள் நாம் சொல்லக்கூடிய இந்த வளர்ச்சி தரக்கூடிய நிலைகளை நட்புகளும் எனக்கு உதவியா இருக்காங்க, என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய உறவுகளும் உதவியா இருக்காங்க அப்படின்ட்டா உங்க லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று 5ஆம் இடம் 9ஆம் இடம் பலம் பெற்று 7ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் உறவுகளும் உங்களை தூக்கிவிடும், நண்பர்களும் உங்களை தூக்கி விடுவாங்க. யாருமே எதிரிகளாக இருப்பதற்கான வாய்ப்பு அங்கே இருக்காது. அப்ப நண்பர்களும் என்னை தூக்கி விடுறாங்க, உறவுகளும் என்னை தூக்கி விடுறாங்க, இல்லை எல்லாருமே என்னை தாங்கி பிடிச்சிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சி தானே. இதுவும் நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல இருக்கணும்ல. ஒவ்வொருத்தரும் ஜாதகத்தை பார்க்கிற போது நாம் என்ன சொல்றோம்? ஒண்ணு விதியை பார், லக்கணம் நன்றாக இருக்கிறதா என்று பார், இல்லைன்னா மதியை பார், சந்திரன் நன்றாக இருக்கிறாரா என்று பார், இல்லை என்றால் கதியை பார், சூரியன் அந்த ஜாதகத்துல நல்லா இருக்கான்னு பார். இந்த மூன்று இடங்களும் நம்மளை வளர்ச்சிக்குள்ளாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. லக்கணம் நன்றாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக இந்த உலகத்துல ஒரு நட்சத்திரமாக பிரகாசிப்பீர்கள். எல்லாமே கிடைச்சிடும். அது விதி, விதி எழுதப்பட்டுருச்சு, இவன் வாழ்க்கையில ஜெயிச்சிருவான்னு. சரி, லக்கணம் கெட்டு போச்சு, என்ன செய்யறது? மதியை பார்ப்பாங்க. சந்திரன் நல்லா இருக்கா? இவன் புத்திசாலித்தனத்தால் இவன் மதி கொண்டு பொழைச்சுக்குவான். விதியை மதியால வெல்ல முடியுங்கிற சொன்னதுக்கு காரணம் தான். இவன் புத்திசாலித்தனத்தால் விதியை வென்று மதியால பொழைச்சுக்குவான். சரி, மதியும் சரியில்லை சார், கதி சூரியன் எப்படி இருக்காரு, சூரியன் இருக்கக்கூடிய ராசி எப்படி இருக்கிறது, அது நன்றாக இருந்தால் இவனுக்கு இந்த உலகத்துல சூரியன் இவனை இயக்குவான், இவனே இயங்கும், எங்க வைக்கும். அதான் கதி சொல்லுவாங்களா இல்லையா? லக்கணம் கெட்டவனை விதியத்தவன் சொல்லுவாங்க.
சந்திரன் கெட்டவர்களை மதியத்த பையன் சொல்லுவாங்க. சூரியன் கெட்டவங்களை கதியத்தவன் சொல்லுவாங்க. எந்த கதியும் இல்லை, வாயப்பார். கதி என்பது தனக்கான சமூக கட்டமைப்புல தான் இருக்கக்கூடிய இடத்துல அது அந்த உறவுகளும் விதியும் கெட்டு போச்சு, மதியும் கெட்டு போச்சு. சந்திரன்னா அம்மா, அந்த வழிகளும் கெட்டு போச்சு. ஆனால் இவன் வாழக்கூடிய இடங்கள்ல அவனை சுற்றி இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களால, அவர் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய நண்பர்களால, அந்த உதவினால இவர் கதியில தேர்ச்சி பெற்று வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்துருவார். அதுதான் விதி, கதி, மதி. அப்ப இந்த நிலைகள் சிறப்பாக ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிருவோம். ஒரு மனிதனுக்கு குழந்தை இல்லை, திருமணம் நடக்கல, பொருளாதார சிக்கல், எல்லாத்தையுமே ஜாதகத்தை பார்த்தானே சொல்றோம். எல்லா விஷயங்களையும் ஜாதகத்துல பார்த்தானே சொல்றோம். அப்ப இதற்கு எல்லாவற்றுக்கும் நம் ஜாதகத்திலேயே எழுதப்பட்டிருக்கு, அதற்கு தீர்வும் அங்கேயே எழுதப்பட்டிருக்கு. அதான் ஜாதகம் பார்க்கிறோம். ஒரு கதவை அடைச்சா கடவுள் இன்னொரு கதவை திறப்பாரும்பாங்க. நம் ஜாதகப்படி ஏதோ ஒரு பாதிப்பை நாம் இங்கே சந்திக்க போகிறோம்னா இதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பையும் எப்படி வெளியே போகணுங்கிற விஷயத்தையும் அந்த ஜாதகத்திலேயே கடவுள் எழுதியிருப்பார். ஒரு ஜாதகத்துல ஒவ்வொரு கட்டத்துக்கும் 7ஆம் இடம் தான் பரிகாரம். ஒரு கட்டத்துக்கு நேர எதிர்த்து இருக்கக்கூடிய கட்டம் தான் நமக்கு பரிகாரத்தை செய்கிறது. அதற்கான வழிபாடு முறைகளை செஞ்சா பரிகாரம் ஆகிடும். இதுதான் நம்ம ஜாதகத்துக்கு நம் முன்னோர்கள் சொன்ன விஷயம்.